இதுக்கு முன்ன seeman பேசுறப்ப யாரையுமே மாற்றுக் கட்சி மேடை ஏற்றி இதுவரை அவர் பேசுனதே இல்லை. இப்பதான் முதல் தடவையா செங்கல்பட்டு கூட்டத்துல மாற்றுக் கட்சியினர் பேசுறாங்க. பேசுறப்ப மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. புரட்சி தமிழகம் பறையர் பேரவையில வந்து ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறாரு, அவரை கூட்டிட்டு வந்து மேடையில பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் மணியரசன், அவரு தமிழ் தேசிய பேரவை, தமிழ் தேசியத்தினுடைய தலைவர். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தேவர் பேரவை, கொங்கு பேரவை, பல பேரவைகளை கொண்டுகிட்டு வந்து இணைச்சு வச்சு பேசி இருக்கிறத பார்த்தா seeman தனி ஒரு கூட்டணி அமைச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதே நிலைமையில தான் வந்து எடப்பாடியாருக்கும் பிஜேபி எதிரி, திமுக எதிரி, எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் அடுத்தது வந்து வெற்றி வாய்ப்பு தான். அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்த நாட்டிலும் எப்படி இருக்கும்? இப்ப இருக்கிற சூழ்நிலை நம்ம சுடுகாடு மாதிரி தான் இருக்கும். இப்ப நீங்க சுடுகாடாய் போச்சு சுடுகாடாய் போச்சு பேசிட்டு இருக்கிறீங்களா? நீங்க 6000 கொடுத்து என்ன நல்லா சொர்க்க பூமியை மாத்துவீங்களா? இதை விட மோசமான சூழ்நிலை தான் போவீங்க. நீங்க பேசுறது அண்ணாமலை வந்து வார்த்தை கரெக்டாவே பேசுறது இல்லைங்க, தெளிவான வார்த்தை கிடையாது. ஏதாவது பேசினா என்னென்ன என்னென்ன என்னென்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வார்த்தை ஜாலத்துல கொண்டுட்டு போறாரு இல்லையோ. முதல் 1 லட்சம் கோடி கையில டாஸ்மாக்ல வந்து பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கடைசியா பார்த்தா அது 1000 கோடினாங்க. நீ கடைசியை பார்க்கறப்ப 500 கோடி, 600 கோடி, 100 கோடி வந்து கடைசியில் வந்து அதெல்லாம் இல்லையப்ப லட்சம்ல கரெக்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மழுப்புற அரசியலாக தான் இருக்குது. நிறைய வழக்கு இருக்குது. அவரும் 2 கொலை பண்ணி இருக்கிறாருங்க. அவர் 30 கேஸ் 32 வழக்கு இருந்துகிட்டு இருக்குது. அவரு ஒரு இதுல வந்து ஜாமீன்ல வெளியே வந்து கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட்டு வர்றாங்க. அந்த வெஞ்சன்ஸ்ல தான் வந்து அவங்களுக்குள்ள அவரு ஏற்கனவே அது ஒரு மோட்டிவ், தனிப்பட்ட முறையில மோட்டிவ்ல தான் வந்து வெட்டிக்கிட்டாங்களோ இல்லையோ. அதே சமயத்துல அந்த லேடி இருந்தாங்க இல்லையா, அந்த லேடி அவங்க டச் பண்ணலையே. ஜாகிர் ஹுசேன்ல வந்து ஏற்கனவே த்ரெட்டன் இருக்குன்னு சொல்லி போட்டு அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, போலீசார் சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க, எதிர்த்தரப்புலையும் கொடுக்குறாங்க. அதே மீறி ஜாகிர் ஹுசேன் கொண்டு ஒரு சம்பவம் நடத்தி அவர் இறந்து போயிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா
சமூக வலைதளங்கள்ல காணொலியும் வெளியிட்டார், என்னை வந்து கொல்ல போறாங்கன்ற மாதிரி காணொலியும் வெளியிட்டார்.
அவர் வெளியே சொல்லி முதலே சொல்லிட்டு பிரகடனப்படுத்திட்டார், எனக்கு வந்து ஆபத்து இருக்குது, நீங்க கவர்மெண்ட் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு போலீஸுக்கே அந்த நிலைமையில் இருக்கிறப்போ.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஈரோட்டிலிருந்து ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
அதிமுக செங்கோட்டையன் பிரச்சனையை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே நேரத்துல செங்கோட்டையன் seeman சந்திப்பு, அதிமுக வந்து என்னாலதான் தோத்தாங்கன்னு சொல்லிட்டு சீமானும் பேசியிருக்காரு. 300-400 ஓட்டுகள்ல தான் தோத்தாங்க, கூடுதலா நான் வந்து திமுகவை ஏறி அடிச்சிருந்தேன்னா அந்த இடத்துல அதிமுக ஜெயிச்சிருக்கோம், அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கோம், 26ல நான் என்ன பண்றேன் பாருங்கன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட கூட்டணிக்கு ஒரு கேட்டை ஓபன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஊடகங்கள்ல பேசப்படுது. அதே நேரத்துல எடப்பாடி அவர்களும் சொல்லியிருக்காரு, பட்ஜெட்டை ரசிக்கல சீமானை தான் ரசிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்ற ஒரு எண்ணமும் இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
சார் ஆமாம் சார், இப்போது செங்கோட்டையன் பிரச்சனை வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
ம்.
செங்கோட்டையன் பிரச்சனை வந்து எடப்பாடியார் செங்கோட்டையன் சட்டசபையில் பேசி அந்த டிவிஷன் ஓட்டெடுப்பு கூட்டத்தை வச்சு விளக்கம் சொன்னோன்னே எடப்பாடியார் வந்து ஆமோதிச்சு பண்ணதுனால சட்டசபையில் வந்து செங்கோட்டையன் எனக்கு நீண்ட கால அனுபவம் இருக்கிறதை நிரூபித்தார். அதே சமயத்தில் வந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் எடப்பாடியார் கண்ட்ரோல் இருக்கிறதை அவரும் நிரூபிச்சிட்டார். அந்த இடத்துல seeman அவர்கள் வந்து கூட்டத்தில் பேசுகிறப்ப என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு சில பகுதியில் 300 ஓட்டு 400 ஓட்டு தான் வித்தியாசமாக இருந்தது எனக்கும் அதிமுகவுக்கு. அப்போ நான் வந்து அகில அடிச்சிருந்தோம்னாக்கா வாய்ப்பு அதிகமாக இருக்கிறப்ப வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கும், நிறைய இடத்துல ஜெயிச்சிருந்தோம், ஆட்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் சொல்கிறத பார்த்தோம்னாக்கா அதிமுக மேலே வந்து சீமானவருக்கு வந்து ஒரு அதிமுகவில் சீமானுக்கு வந்து ஒரு பரிச்சயம் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி அவரோட இருக்கலாம்னு சொல்லி பரிச்சயம் இருக்குது. சட்டசபை நிகழ்ச்சியை ஒளிபரப்புறப்போ அங்கே சென்னை சுற்றி எல்லாம் இருக்கிறது ஃப்ளக்ஸ் போர்டு வச்சு எல்லாம் ஒளிபரப்புனாங்க. அதை எடப்பாடியார் என்ன சொன்னார்னாக்கா, வெளியே வந்து பேசுகிறப்போ சட்டசபை நிகழ்ச்சி யாரும் பார்க்கல, seeman ஒளிபரப்புறதா எல்லாரும் மக்கள் பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சீமானுடைய பேச்சு அப்படி இருந்துன்னு சொல்லி பார்க்குறப்போ சீமானே அவர் அரவணைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறத அவர் கோடிட்டு காமிச்சிட்டார். அதில் ஒன்றும் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதுக்கு முன்னே seeman அவர்கள் எப்போ ஒரு கட்சி ஆரம்பத்திலிருந்து 2010லேருந்து கட்சி ஆரம்பத்திலேருந்து காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனியாக தான் மேடையில் பேசுவார். அவங்க கட்சிக்காரர் பேசுவாங்க, பேசுனோடனே பார்த்தா தனியாக தான் பேசுவார். அது மக்கள் மகிழ்ச்சி ஒரு எழுப்பு, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு, எழுச்சியும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பின்னால் அவர் ஓட்டு வங்கி கூட்டிக்கிட்டே வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஓட்டு வங்கி கூடுது. இப்போது செங்கல்பட்டில் நடந்த ஒரு அந்த பஞ்சமி நிலத்துக்கு போராட்டம் அந்த அதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து புரட்சி தமிழகம் பறையர் பேரவையில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறாரு. அவரை கூட்டிகிட்டு வந்து மேடையில் பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் மணியரசன், அவர் தமிழ் தேசிய பேரவையின் தமிழ் தேசியத்தினுடைய தலைவர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து அந்த கோயில் மீட்டெடுக்கணும் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு அதில் ஒரு உறுப்பினராக இருந்து இருக்கிறார். அவரையெல்லாம் கூட்டி வச்சு பேசுறது பார்க்குறாரு. மற்ற தேவர் பேரவை, கொங்கு பேரவை, பல பேரவைகளை கொண்டுகிட்டு வந்து இணைச்சி வச்சு பேசியிருக்கிறத பார்த்தா seeman தனி ஒரு கூட்டணி அமைச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னே seeman பேசுகிறப்ப யாரையுமே மாற்றுக்கட்சி மேடை ஏற்றி இதுவரை அவர் பேசுனதே இல்லை. இப்போ தான் முதல் தடவையாக செங்கல்பட்டு கூட்டத்தில் மாற்றுக் கட்சியினர் பேசுகிறாங்க. பேசுகிறப்ப மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அந்த கூட்டம் வந்து மிக எழுச்சியாக தான் இருந்தது. அந்த கூட்டத்தில் பேசுகிறப்போ யாருமே எதிர்பார்க்கல, இத்தனை பேர் வருவாங்க வந்து பேசுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் பேசுறதுக்கு நிறைய டைம் வாய்ப்பு கொடுத்தார், எல்லாரும் வாய்ப்பு கொடுத்தாரு. இதை பார்த்தீங்கன்னா அடுத்தது வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து 2026 எலெக்ஷனில் seeman வந்து இப்போ வாங்கின 12%, 11-12% ஓட்டை விட ஒரு 16-17% ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுடைய அமைப்பெல்லாம் இந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 10 அமைப்பு பக்கமாக மேடையில் ஏறி பேசி விட்டார் இல்லைங்களா. பேசுறது பார்க்குறப்ப அவருக்கு வந்து ஓட்டு வங்கி கூடும்.
ஓட்டு வங்கி கூடுறப்ப வந்து இப்போ அதிமுகவுக்கு ஒரு ஆதரவாகவே சீமான் பேசுகிற கருத்து பார்த்தா அதிமுகவுக்கு ஆதரவுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி அதிமுக மேலே சீமானுக்கும் பரிச்சயம் இருக்குது, எடப்பாடியாருக்கும் பரிச்சயம் இருக்குது. இப்போது அதிமுகவில் மட்டும் சீமான் கூட்டு சேர்ந்தால் போதும், பிஜேபி தான் எதிரி, ரெண்டாவது வந்து திமுக எதிரி. அதே நிலைமையில தான் வந்து எடப்பாடியாருக்கும் பிஜேபி எதிரி, திமுக எதிரி, எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் அடுத்தது வந்து வெற்றி வாய்ப்பு தான். வெற்றி வாய்ப்புனாக்கா அது அதிமுக முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். எதிரிக்கு எதிரி நண்பன் ரெண்டு பேர் சேர்ந்தாங்கனாக்கா கொள்கை ரீதியாக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதிமுகவும் பார்த்தா கொள்கை ரீதியாக இருக்கிறாங்க, சீமானும் கொள்கை ரீதியாக இருக்கிறாங்க. இப்போ சீமான் வந்து மற்ற கட்சிக்காரரை அரவணைச்சு போகணுங்கிறத செங்கல்பட்டு நிரூபிச்சிட்டாரு. இதே இது அடுத்து வரக்கூடியது ராமேஸ்வரத்தில் ஒரு கூட்டம் நடத்த போகிறாங்க, அதுலேயும் இதே மாதிரி டீம் வந்து பேசுகிறாங்க. அங்கே மீனவ மக்கள், கடல் சார்ந்த மக்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து சொல்லுவாங்க, பரவாயில்ல சீமான் வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ சீமானுடைய ஓட்டு வங்கி கூட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த தந்திரத்தையெல்லாம் இப்போ சீமான் கையில் எடுத்துட்டார். இதுக்கு முன்னே அது இல்லை, அவர் மட்டும் மேடையில் பேசுவார். அதனால் இப்போ வந்து மற்றவங்களை அரவணைச்சு பேசுறதுனால சீமான் மேலே பொதுமக்களுக்கும் நல்ல மரியாதை இருக்குது.
புரியுது.
பொதுமக்களுக்கு
சீமான் வந்து தன்னை முதலமைச்சர்னு சொல்லி மக்கள் மத்தியில அடையாளப்பட்டாரு. இப்போ சீமான் ஒருவேளை அதிமுகவோட கூட்டணியில போனா சீமானுக்கு என்ன விதமான அங்கீகாரம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கைகள் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அதில் வந்து பார்த்தா மொத்தமாக ஓட்டு யார் எம்எல்ஏ அதிகமாக வர்றாங்களோ அவங்க வந்து முதலமைச்சராகவும், அதோட கம்மியாக வராங்க சீமான் வந்தாங்க அவங்கள துணை முதல்வராகவும் போட்டு பண்ணுற கூட ஒரு வாய்ப்பு இருக்குது.
சரி.
இப்போ அதிமுக ரெண்டு பேர் தொகுதி பங்கீடு வச்சு போட்டி போட்டாங்கனாக்கா யார் அதிகமான எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து முதலமைச்சராக இருக்கலாம்.
ம்.
அதுக்கு அடுத்த கட்ட யார் அதிகமாக இருக்கிறாங்களோ ஆக்சுவலாக அவங்க வந்து எதிர்கட்சிக்கு தான் வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவியில் கொடுத்து வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் நிச்சயமாக கிடைக்கும்.
ம்.
அதில் ஒன்று
இல்ல, தொகுதி பங்கீடு வந்து சரிசமமா பண்ற அளவுக்கு சீமான் வளர்ந்துட்டாரா? அதிமுகவோட சரிசமமா பண்ற அளவுக்கு சீமான் வளர்ந்துட்டாரா?
சரிசமமாக பண்ணுறதுக்கு அதிமுக ஒத்துக்காது இல்லையா? ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஆண்டாண்டு காலமாக 40-50 வருஷமாக கட்சி இருக்குது.
ம். சரி.
சீமான் வந்து ஒரு 10 வருஷம் தான் நச்சு கட்சி. அதில் சரிசமமாக பார்க்குற குணம் பண்ணாங்க. எம்ஜிஆர் ஃபார்முலா மாற 3ல் 1. எம்ஜிஆர் வந்து மத்திய அரசாங்கத்தோட கூட்டு வைக்கிற பெண்ணை கொண்டு வரனாக்கா மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறப்போ அவங்க 2 பங்கு எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு பங்கு கொடுக்கட்டும் பாரு. அதே மாநிலத்தில் பார்க்குறப்ப நாம் 2 பங்கு எடுத்துக்கலாம், அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கலாமாங்க. அந்த பாலிசி கையெடுக்கலாம். அந்த பாலிசி கையில் எடுத்தாங்கனாக்கா இவங்க 2 பங்கு நின்னாங்களா ஒரு பங்கு நின்னாக்கா யார் மெஜாரிட்டியை ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர், அதுக்கடுத்து வர்றவங்க வந்து துணை முதல்வர், அதில் மறுபடியும் கூட்டு மந்திரி சபை சேர்த்துறதாங்கிறத முடிவு பண்ணலாம்.
ம்.
அப்படி சேர்த்துனாக்கா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும், உறுதியாக வெற்றி வாய்ப்பு இருக்கும், அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை.
புரியுது. புரியுது. இந்த டாஸ்மாக் விவகாரத்துல வந்து பாஜக போராடினாங்க. அந்த போராட்டத்தை வந்து தேவையற்ற போராட்டம்னு சொல்லிட்டு சீமான் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது 150 கோடி ஊழல் பண்ண கெஜ்ரிவாலை கைது பண்ண நீங்க 1000 கோடி ஊழல் சொல்றீங்க, யாரையுமே கைது பண்ணலன்ற மாதிரி விமர்சிச்சு பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க?
இதில் அண்ணாமலை வந்து ஒரு ட்ராமா நடத்திட்டு இருக்கிறாருங்க. அண்ணாமலை நடத்துறது இப்போ வந்து ஒரு வெத்து வேட்டு ட்ராமா நடத்துகிறாரு. இப்போ டிஆர்எஸ் கட்சி வந்து பிஆர்எஸ் கட்சியில் வந்து நாங்கள் அந்த மதுபான கொள்கை கையில் எடுத்தோம், அதனால் நாங்கள் ஆட்சி அங்கே கவிழ்த்து நாங்கள் ஆட்சி பிடிச்சாங்கிற மாதிரி தான். அதில் டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் பிரச்சனை ஆச்சா, கெஜ்ரிவால்ங்கிறது பிரச்சனை பண்ணல, அப்போ அந்த துணை முதல்வர் பண்ணிட்டாருன்னு சொல்லி போட்டு தான் அவங்கள வச்சு நீக்கினாங்க, செஞ்சினாங்க. அதனால் அதில் ஒரு கெட்ட பேர் இவருக்கு வந்ததுனால. ரெண்டாவது என்னென்னா, பிஜேபி எப்பவுமே வந்து இலவசங்களை கொடுக்கறத எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் டெல்லியில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் 2500 ரூபா மகளிருக்கு கொடுக்குறோன்னு சொல்லி இப்போ எப்படி தமிழ்நாட்டில் வந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அந்த திட்டத்தை 1500 ரூபா சேர்த்து அங்கே கொடுக்குறேன்னு சொல்லங்காட்டி தான். அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய ஆசை டெல்லியில் இருக்கும் இல்லையா, அதனால் 2500 ரூபாங்காட்டி அவங்க ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததோட என்ன, அண்ணாமலை பொதுக்கூட்டத்தில் மற்ற இடத்துல பேசுகிறாருன்னு சொன்னால், நாங்களும் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இடத்தோட எங்களுக்கு பிஜேபி ஆட்சி வந்து 2500 ரூபா கொடுப்போம் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்கிறாரு.
இல்ல 6000 ரூபாயும் எங்களால கொடுக்க முடியும்னு சொல்றாரு.
எவ்வளவு கொடுப்போம் அப்படிங்க, 6000 ரூபா எங்களால் கொடுக்க முடியாங்கிற.
6000 ரூபாய் கூட என்னால கொடுக்க முடியும்.
அப்போ ஏற்கனவே நீங்கள் இலவசத்தை வேண்டான்னு சொன்னாங்க, 6000 எங்கிருந்து திருடி கொடுப்பீங்க நீங்கள்? பொதுமக்கள் மறுபடியும் இப்போவே வந்து நீங்கள் வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறிச்சு, தொழில் வரி ஏறிச்சு, நாட்டு நிலைமை மோசம்னு சொல்கிறப்போ அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டு நிலைமை எப்படி இருக்கும்? இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம சுடுகாடு மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் சுடுகாடாகி போச்சு சுடுகாடாகி போட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் 6000 கொடுத்து என்ன நல்லா சொர்க்க பூமியை மாற்றுவீங்களா? இதை விட மோசமான சூழ்நிலை தான் பேசி போவீங்க நீங்கள். இவருக்கு இப்போ பேசுறது அண்ணாமலை வந்து வார்த்தை கரெக்டாகவே பேசுறது இல்லைங்க, தெளிவான வார்த்தை கிடையாது. ஏதாவது பேசினா என்னென்ன என்னென்ன என்னென்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வார்த்தை ஜாலத்தில் கொண்டுட்டு போறாரு இல்லையோ. முதல் 1 லட்சம் கோடி கையில் டாஸ்மாக்கில் வந்து பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தா அது 1000 கோடினாங்க. நீ கடைசியாக பார்க்குறப்ப 500 கோடி, 600 கோடி, 100 கோடி வந்து கடைசியில் வந்து அதெல்லாம் இல்லையப்பா லட்சத்தில் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மழுப்புற அரசியலாக தான் இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லி சொன்னால், சட்டம் போட்டு அதிகாரத்துக்குள்ள இடி வந்து ரைடு பண்ணுது. ரைடு பண்ண கையில் தஸ்தா வச்சு எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் அப்பயே போட்டுருக்கணும், போட்டு சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணிருக்கணும்ல. எனக்கு அண்ணாமலை செய்கிறத பார்த்தனாக்கா செந்தில் பாலாஜி வஞ்சம் தீக்கிறதுக்கு இப்படி பண்ணாங்கிற மாதிரி இருக்குது. இதுவரையிலும் எந்த வகையிலும் செந்தில் பாலாஜியை உள்ளுக்குள்ளே போய் மறுபடியும் அவர் நோண்டி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அவர் வந்த பிற்பாடு மந்திரி பதவி கொடுத்தாங்கன்னு பல்வேறு இடத்துல வெளி வட்டாரத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது செந்தில் பாலாஜிக்கு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி இவர் நேரடியாக செந்தில் பாலாஜி போய் பிரச்சனை பண்ணால் பழைய வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு பண்ணுவாங்கிறக்காக வேண்டி அவர் வச்சிருக்கிற துறையில் ஊழல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற துறையில் எந்த துறையிலையும் ஊழல் இல்லையா? அங்கேயும் ஊழல் நடக்குது. மற்ற எதிர்கட்சி காங்கிரஸ் சுட்டி காமிச்சிட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன இவங்க பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க? ஊழல் நடக்கிறதுக்கு வந்து இந்தியாவில் பொதுவான சட்டமாகி போச்சு ஊழலுங்கிறது. என்ன அது மாநிலத்துக்கு மாநிலத்தை மாறுபடுது, அவ்வளோதான். இந்த மாநிலத்தில் கொஞ்சமாக ஊழல் பண்ணுவோம், அடுத்த மாநிலத்தில் கொஞ்சம் அதிகமாக ஊழல் பண்ணுவான். மத்திய அரசாங்கம் காங்கிரஸ் வந்தாலும் அந்த ஊழல் கட்சின்னு சொல்லி போட்டு தான் நீங்கள் பிஜேபி ஆட்சி பிடிச்சிங்க. இப்போ பிஜேபி ஊழல் பண்ணுன்னு சொல்லி போட்டு தான் காங்கிரஸ் சொல்லிகிட்டு இருக்குது. அப்படி சொல்லிங்காட்டி தான் இப்போ இந்த தடவை நடந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் போன தடவை வாங்கின எம்பி சீட்டு அதிகத்தை விட காங்கிரஸ் அதிகமாக வாங்கியிருக்குன்னு சொன்னால் பிஜேபிக்கு வந்து அங்கே மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைஞ்சுன்னு தானே அர்த்தம். அயோத்தியில் நீங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணீங்க, உங்களுக்கு அங்கேயே ஓட்டு உழுகலையே.
அயோத்தியில் வந்து எலெக்ஷன் நிறுத்தி பார்க்குறப்ப நீங்கள் அந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ணீங்க, அங்கேயே உங்கள் கட்சி தோற்று போச்சு இல்லையா, அங்கேயே ஓட்டு விழுகலையே. அதனால் என்ன, ரெண்டே பேர் இப்போ கூட்டுச்சேரம் காட்டி தான் உங்களுக்கு வந்து கூட்டணி மந்திரி சபையில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. இப்போ இல்லை சந்திரபாபு நாயுடுல இல்லைனாக்கா உங்களுக்கு கட்சிக்கு வேலையே இல்லையா? அப்போ நீங்கள் வந்து தோற்று போன கட்சி தான் அதில். அதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து வெற்றி பெற்றோம் வெற்றி பெற்றோம்னு சொல்கிறதுங்க தவறான கருத்து.
இல்ல, அதனாலதான் திமுகவை எதிர்க்க பயப்படுறாங்க, திமுக மேல இடி வழக்கு போட்டவங்க கைது பண்ண பயப்படுறாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்படி கூட இருக்கல. ஆனால் திமுக கண்டு பயம் இருக்கும் இல்லையா? திமுக அது அஞ்சாத அசராத கட்சி இல்லையா? அது 56 வருஷமாக கட்சியில் ஆண்ட கட்சி. அது அவங்களுக்கு நெளிவு சுழிவு தெரியும். எத்தனையோ ஊழல் குற்றச்சாட்டை போட்டு திமுகவில் இதுவரை எதுவும் நிரூபிக்கல. ஜெயலலிதா இதில் கூட ஏதோ நிரூபித்து தண்டனையா அது இதுன்னு கசமுசன்னு போச்சு. ஆனால் திமுகவில் வந்து வெளிப்பட்டாத்து தான் சொல்கிறாங்க. ஜெகத்ரட்சன் பார்த்தா இலங்கையில் இத்தனாயிரம் கோடி பண்ணி ஒரு பண்ணாங்க, மறுபடியும் அந்த பணத்தை கவர்மெண்ட் வந்ததுனால விட்டுட்டு வந்துட்டாங்கன்னா இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடின்னு சொல்லி போட்டு ஊழல் குற்றச்சாட்டை சுமத்துறீங்களோ இல்லையோ, தண்டனையாக நிரூபித்ததுக்கு இதுவரை எதுலையும் இல்லையே. இப்போ இடையில ஒன்று போட்டீங்க, பொன்முடி மேலே வந்தது, மறுபடியும் வந்து அது அது வேறு மாதிரி ஆகிப்போச்சு. அதில் ஒரு இது இல்லை. அப்படி
செந்தில் பாலாஜி சிறையில இருந்துட்டு வந்தார்ல, சிறையில எல்லாம் இருந்துட்டு வந்தார்ல.
செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 450 நாள் சிறையில் இருந்துட்டு வந்தார் இல்லையா? சிறையில் இருந்துட்டு வந்த பிற்பாடு அதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி தடுத்தீங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி வந்து வந்த பிற்பாடு அவருடைய துறை போர்ட்ஃபோலியோ கரெக்டாக தானே கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு.
புரியுது.
அதில் வந்து எந்த இதுலையும் இல்லையே.
ம்.
அவர் டாஸ்மாக் வச்சிருக்காரு, மின்சாரம் வச்சிருக்கிறாரு.
ம்.
ரெண்டுலேயுமே அவர் வந்ததுக்காக வேண்டிய மின்சாரம் கட்டாச்சு.
ம்.
மின்சாரம் இது வரல தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி வந்ததுலேருந்து இந்த மின்சார தட்டுப்பாடே வரலையே.
ம்.
அந்த அளவுக்கு திறமையாக கொண்டு போயிட்டு இருக்கிறார் இல்லையா? டாஸ்மாக்கில் இந்த பாட்டில் விவகாரத்தில் வித்தியாசம் இருக்கலாம். பாட்டில் வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கிட்டு 10 ரூபா கொடுக்குற அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த ஒரு இதாக இருக்க முடியும். மற்றபடிக்கு இப்போ சொல்கிற மாதிரி அவங்க வந்து ஜெகத்ரட்சனுடைய இதில் பில்லு இல்லாத போட்டுக்கிட்டாங்க, அது அந்த 2-3 கம்பெனியில் போட்டாங்க, அக்காடில் போட்டாங்க நல்லா சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து வாயில் சொன்னதா, நிரூபிச்சதா ஒன்றும் இல்லை, நிரூபிச்சுக்கிட்டதா ஒன்றும் இது வந்து வள்ளியே.
புரியுது. புரியுது. நேத்து வந்து அதிமுக தரப்புல சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. தினந்தோறும் இப்போ ஈரோடுக்காரன்றதுனால சொல்றேன், ஈரோட்ல ஜான் ஒருத்தர் வெட்டி போனாங்க, திருநெல்வேலி ஜாகிர் ஹுசைன், இந்த பக்கம் திருத்தணியில இன்னைக்கு மாணவன் 19 வயது மாணவன், சிவகங்கையில ஒண்ணு, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த சட்டம் ஒழுங்கு காவல்துறை எப்படி அணுகுறாங்கன்னு நீங்க
சார், காவல்துறை கட்டுப்படுத்த பார்த்துறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல அதையும் மீறி நடக்குது. ஈரோட்டில் அந்த சம்பவம் ஜான்கிற ஒரு வெட்டி கொண்டார்னா, அவர் சேலத்தில் கிச்சிலிப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் வேலை நிறைய வழக்குகள் இருக்குது, நிறைய வழக்கு இருக்குது. அவரும் 2 கொலை பண்ணியிருக்கிறாருங்க. அவர் வேறு 30 கேஸ் 32 வழக்கு இருந்துகிட்டு இருக்குது. அவர் ஒரு இதில் வந்து ஜாமீனில் வெளியே வந்துட்டு கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட்டு வர்றாங்க. அந்த வெஞ்சன்ஸில் தான் வந்து அவங்களுக்குள்ள அவர் ஏற்கனவே அது ஒரு மோட்டிவ், தனிப்பட்ட முறையில் மோட்டிவ்ல தான் வந்து வெட்டிக்கிட்டாங்களோ ஒழியோ. அதே சமயத்தில் அந்த லேடி இருந்தாங்க இல்லையா, அந்த லேடி அவங்க டச் பண்ணலையே, பிடிச்சி தள்ளி விட்டதை நம்ம வீடியோவில் பார்க்குறோம் இல்லையா. ஆனால் அவங்க மேலே இருக்கிற வெறியில் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ஜாகிர் ஹுசேனில் வந்து ஏற்கனவே த்ரெட்டன் இருக்குன்னு சொல்லி போட்டு அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, போலீஸார் சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க, எதிர்த்தரப்புலையும் கொடுக்குறாங்க. அதையும் மீறி ஜாகிர் ஹுசேன் கொண்டு ஒரு சம்பவம் நடத்தி அவர் இறந்து போயிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால்
சமூக வலைதளங்கள்ல காணொலியும் வெளியிட்டாரு, என்னை வந்து கொல்ல போறாங்கன்ற மாதிரி காணொலியும் வெளியிட்டாரு.
அவர் வெளியே சொல்லி முதலே சொல்லிட்டு பிரகடனப்படுத்திட்டார், எனக்கு வந்து ஆபத்து இருக்குது, நீங்கள் கவர்மெண்ட் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு போலீஸுக்கே அந்த நிலைமையில் இருக்கிறப்போ அப்புறம் அது வந்து சட்ட ஒழுங்கு வேறொரு பக்கம் நடந்தால் கூட சொல்லலாம். சட்டமே சட்டத்தை கையில் எடுத்து சட்ட ஒழுங்கு சட்டம் வச்சிருக்கிறவரையே ஒரு கொலை பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல சட்ட ஒழுங்கு வந்து அந்த இடத்துல குறை சீர்குலைஞ்சு தான் இருக்குதுன்னு சொல்லணும். இப்போ அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையும் அதே மாதிரி தான், இது கையில் எடுத்தாங்க, அது நின்று போச்சு.
இல்ல, ஆனா முதல்வர் சொல்றாரு, இது வந்து முன்பகை காரணமா நடந்தது, நாங்க CSR கொடுத்துருக்கோம், இப்போ அந்த கொலையில சம்பந்தப்பட்ட 2 பேரை நாங்க கைது பண்ணிட்டோம், இன்னொருத்தரை சுட்டு கூட நாங்க பிடிச்சிட்டோம், முன்பகைக்கெல்லாம் அரசு பொறுப்பேற்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
இப்போ இல்லை, அதை வந்து முதல்ல கண்காணிக்கணும் இல்லையா? ஒரு ஊரில் அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு பாடு அவர் கண்காணிச்சுட்டு இருந்திருக்கணும் இல்லையா? அவரை போலீஸ்காரரை வந்து அவர் சாகிர் ஹுசேன் சப் இன்ஸ்பெக்டரை அவங்க கண்காணிச்சிருக்கணும். சாதாரணமாக முன்பகையில் வந்து எடுத்துட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணி சண்டை கட்டிக்கிற முன்பகை வேற. ஆனால் அவர் ஏற்கனவே வந்து பதிவு பண்ணியிருக்கிறார், எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறப்போ அதுக்கு தனியாக ஆளுகளை போட்டு பார்த்துருந்தோன்னா அந்த கொலையை தவிர்த்திருக்கலாம். அது அரசாங்கம் செஞ்சிருக்கணும்.
கூடுதலா இன்னொரு செய்தியும் சொல்றாரு முதல்வர் அவர்கள் வந்து, அதிமுகல இருக்கிற உள்கட்சி பிரச்சனையை மூடி மறைக்க தான் அதிமுக இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க சட்டமன்றத்துல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லை, அவங்க சொல்கிறப்ப திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் கொலை அதிகமாக நடந்தது, எங்கள் ஆட்சியில் கம்மியாக நடக்குது. அதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. கொலை கொலை தானே, அதை வந்து அவங்க எச்சு பண்ணாங்க, நம்ம கம்மி பண்ணாங்கன்னு இல்லை. அவங்க அந்த காலத்தில் நடந்துருந்ததுன்னு சொல்ல நம்ம அதை கொலை கம்மி பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும் இல்லையோ, அதை வந்து நம்ம அதை நியாயப்படுத்தக்கூடாது. அவங்க எச்சு பண்ணால் கம்மி பண்ணால் நியாயப்படுத்தக்கூடாது. அது திசை திருப்புறாங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வர்க்கத்தில் கொஞ்சம் தப்பு இருக்குது, அதை வந்து காவல்துறை கண்காணிக்க தவறிடுச்சு. கண்காணிச்சிருந்துனாக்கா கொலை குற்றமெல்லாம் குறைஞ்சிருக்கும். இப்போ காவல்துறை வந்து முன்னையெல்லாம் நைட் பீட்டெல்லாம் நிறைய போவாங்க, சிட்டிலெல்லாம் போகிறாங்க. மற்ற கிராமத்து பக்கமெல்லாம் இப்போ போலீஸ் எல்லாம் அதிகமாக வர்றது இல்லைங்க. எல்லாம் ஏன்னு கேட்டால் எல்லாம் இந்த இப்போ மதுனால தான். மது குடிச்சிட்டா 10 மணிக்கு மேலே போகிறவனு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் ரோட்டில் குடிச்சு போட்டு கிடக்கிறான். அந்த மதுங்கிறதுனால வந்து போலீஸ் எல்லாம் இப்போ நைட்டு டைமில் வந்து பெட்ரோல் போட்டு போகிறத குறைச்சிட்டாங்க. முன்னையெல்லாம் தொடர்ந்து போவாங்க. தொடர்ந்து போனால் 10-12 மணிக்கு மேலே யாராலும் போனாக்க எங்கப்பா போனாலும் செகண்ட் ஷோ சினிமா பார்த்தோன்னா டிக்கெட்டை காமிச்சா தான் போலீஸ் விடும். இப்போ அப்படி இல்லையே. அதுக்காக வந்து தான் குற்றவாளியெல்லாம் போய் தங்கிக்க கூடாதுங்கிறக்காக வேணா 10 மணிக்கு மேலே கடை அடைக்க சொன்னாங்க. ஆனால் முதல்ல சட்டத்தை வச்சுருந்தாங்க. இப்போ அந்த சட்டத்தை தளர்த்திட்டாங்க. 12 மணி வரலும் கடை இருக்குது. அப்புறம் குற்றவாளி ஓடுன்னு என்ன பண்ணுவான்? ஒரு இடத்துல அக்கரன்ஸ் பண்ணுறான். அக்கரன்ஸ் பண்ணிட்டு ஓடி ஒளியிற கடை வந்து ரோட்டில் போட்டிருக்கிற கடை தான். ரொம்ப நேரம் நீக்கியிருந்தா அவன் கடைக்குள்ள போய் பூந்துக்கிட்டானே தெரியாது, ஏதோ சாப்பிட வந்தான்ட்டு போயிடுவாங்க இல்லையா? அந்த கடையை வந்து 10 மணிக்கு மேலே குறைக்க பூட்டணுங்கிறத வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தாங்க. தற்காலமாக வந்து அதை அந்த சட்டமெல்லாம் தளர்ந்து போச்சு. 12 மணி 1 மணிக்கு தான் கடை பூட்டுறாங்க.
புரியுது
அது வந்து போலீஸுக்கு வந்து ஒரு தவறான ஒரு இதுதான்.
புரியுது. விஜய் தரப்புல இருந்து seeman அவர்களை சந்திக்க பல நேரம் வந்து நேரம் கேட்டதாவோ, seeman வந்து தவிர்த்து தவிர்த்து போனதாவோ சொல்றாங்க. கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கு கூட்டணிக்கு யாருமே சரியா வரல, பேசல அப்படின்னு சொல்லிட்டு சீமானோட திரும்ப பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சா தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
சார், கூட்டணி அமைஞ்சாங்கிறதுக்கான அமையறதுக்கு வாய்ப்புங்கிறது கம்மி தான். பட் அப்படி அமைஞ்சான்னு ஏற்கனவே seeman வந்து விருப்பத்தோடு தான் இருந்தார். விஜய் வந்து அந்த பெரியார் அது இது சொல்லித்தான் கொஞ்சம் சீமானுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டு போயிட்டார் அவர். அதனால் வந்து அவர் seeman வந்து அதை ஒத்துக்கலை, விஜயினுடைய இதை வந்து நான் ஏற்றுக்க முடியாதுன்ட்டு வந்துட்டாங்க. இப்போது seeman பக்கம் நிறையா கட்சி செங்கல்பட்டு மீட்டிங் நிறையா சேர்ந்த மாதிரி இப்போ தவெக ரெண்டாவது கூட்டம் போட்டாங்க இல்லையா, சேர்ந்து இருக்கணும் இல்லையா, யார் சேர்ந்தாங்க? ஒத்துருமே இல்லையே. அவர் புஸ்ஸி ஆனந்த் வந்தாங்க, அந்த லாட்டரி அவருங்க வந்தாங்க, இவ்வளோதான் ஒழிய வேறு யாரும் வந்து புதுசாக ஒன்று வந்து பேசலையே. அவங்களுக்குள்ளேயாவது பேசிக்கிட்டாங்களோ இல்லையோ, புதுசாக வந்து யாராலும் ஒரு சின்ன ஒரு அமைப்பு ரீதியிலாவது வந்து விஜய்கிட்ட பேசியிருக்கணும் இல்லையா? அமைப்பு ரீதியிலோட வந்து விஜய்கிட்ட பேசலையே. சீமான்கிட்ட அமைப்பு ரீதியாக இப்போ செங்கல்பட்டில் பேசுன மாதிரி பேசியிருந்தால் விஜய் ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் ஒரு கால் அவங்க தூது விடலாம். இப்போ வந்து முதல்ல இணைஞ்சு செயல்படலான்னு seeman அவர்களுக்கு பிரியம் இருந்தது. ஆனால் வந்து அப்போ விஜய் தவிர்த்துட்டு வேறு மாதிரி போயிட்டார். இப்போ விஜய்க்கு வந்து அவருனால முடியல, அவருக்கு வந்து தோல்வி முகமாக தான் இருக்கிறார். அவருடைய கட்சி ஸ்டாண்ட் ஆகிற முறையில் இருக்கிறப்போ ஏன் நாம் சீமானை சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லி இப்போ கேட்கறதுக்கு வரலாம். அப்படி வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணாங்கன்னா ஓட்டு வீதம் தான் கூடும், ரெண்டு பேர்த்துக்கு ஓட்டு வீதம் கூடும். இதை கம்பேர் பண்ணுறப்போ seeman வந்து அதிமுகங்கிற மாதிரி ஃபேவராக போனார்னு வச்சுக்கோங்க, அதிமுகவுக்கு நல்லது, seeman அவர்களுக்கு நல்லது, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நல்லதாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பொது எதிரி வந்து திமுகவும் பிஜேபி தான். பிஜேபி எதிரி, திமுக எதிரியாக இருக்கிறப்ப எதிரிக்கு எதிரி நண்பருங்கிற பாலிசியில் முதல்ல தவறே இல்லை. அது பண்ணாக்கா அடுத்தட ஆட்சி மாற்றத்தை மக்கள் எதிர்நோக்கிட்டு இருக்கிறாங்க. யாராக ஒரு ஸ்ட்ராங்காக சேரணுங்கிற மாதிரி பார்க்குறாங்க இல்லையா, ஆட்சி மாற்றம் வேணும், ஆட்சி மாற்றம் வேணும்னு பார்க்குறாங்க. ஆட்சி மாற்றத்துக்கு சரியான தலைவர்கள்னு கரெக்டாக வந்து சேரல. இப்போ seeman வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் ஆகிட்டா இருப்போம். இதர கட்சிகளை கூட்டிச்சு எல்லாம் அனுசரித்து மேடை ஏற்றி பேசியிருக்கிறார் இல்லையா, அதனால் மக்கள் வந்து பரவாயில்ல seeman மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்கிறாங்க. இதே நிலை நீட்டிச்சுக்கிட்டு போச்சுன்னா சீமானுக்குன்னு ஓட்டு வங்கி கூடும். ஒரு 12%ங்கிறப்போ இப்போ எப்படி ஈரோட்டில் இடைத்தேர்தல் நடக்கிறப்போ ஒரு 24% வாங்கினாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 15லேருந்து 20% ஓட்டு வாங்குறதுக்கு உண்டான இது வரும். இன்னும் இது வந்தது பார்த்தா இன்னும் பிற பிற அந்தந்த ஏரியாவில் இருக்கிற சிறு சிறு அமைப்புகளெல்லாம் வந்து சீமானோட சேருவாங்க. சேர்றப்ப சீமானுடைய ஓட்டு வங்கி கூடும். அவங்கெல்லாம் வந்து அதிமுகவுக்கு போனாலும் நம்ம ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, திமுகவுக்கு போனாலும் கண்டுக்க மாட்டாங்கிற மாதிரி சிறு அமைப்பெல்லாம் அப்படியே ஏங்கிட்டு இருப்பாங்க. இப்போ seeman அரவணைக்கிறனால அந்த அமைப்பெல்லாம் கூட சேருவாங்க. பார்க்குற பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு நீண்ட பட்டியலாகும். ஆதரவு பட்டியல் சீமானுக்கு வந்து நீண்ட பட்டியலாகும். நீண்ட பட்டியலாகுமாங்கிற பண்ணால் ஓட்டு வங்கி கூடும். அதிகப்படியான ஓட்டு வங்கி கூடுச்சுன்னா வெற்றி வாய்ப்புக்கு வழி தேடிட்டு இருக்கிறார் அவர். 2026 நடக்கிறதுல வெற்றி வாய்ப்பு வழி எடுத்துட்டு இன்றைக்குங்க சீமானை தவிர ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நேரடியாக பேசி ஒரு ஒரு நம்பகத்தகுந்தமாக பேசக்கூடிய கட்சி எதுவுமே இல்லையே. திமுகவும் கூட்டம் போகிறதில்ல, அண்ணா திமுகவும் கூட்டம் போகிறதில்ல, பிஜேபி கூட்டம் போகிறதில்ல, எந்த கட்சியுமே கூட்டம் போகிறது இல்லையே. ஆனால் சீமான் அப்படி இல்லையே, டெய்லி பத்திரிகையாளரோட சுற்றிட்டு இருக்கிறாரு. ஒரு நாளைக்கு சீமான் அவர்களுடைய பேட்டி இல்லாமல் எதுவுமே கிடையாது. டெய்லி ஒரு தடவை பேட்டி அவர் பேப்பரை சந்திக்கிறாருன்னு சொன்னால் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறார், மக்களை சந்திக்கிற மாதிரி தான். மக்களுக்கு என்ன நினைக்கிறாரோ அதை ப்ரெஸ் மூலியமாக சொல்கிறாரு, பேப்பர்காரர் மூலியம், தொலைக்காட்சி வாயிலாகவும் சொல்கிற, ஊடகத்து வாயிலாக சொல்கிறப்ப மக்களுக்கு அந்த இது உடனே போய் ரீச் ஆகுது. அதையெல்லாம் பார்க்குறேன். இதுவரையிலும் வேறு யாருமே போய் அப்படி இதுவரையிலும் பண்ணலை. அண்ணா திமுகவும் கிடையாது, திமுகவும் கிடையாது, ஒரு கூட்டம் போட்டு பேசுகிற அளவுக்கு இல்லை. டெய்லி வந்து தொலைக்காட்சியிலெல்லாம் பேசுகிறது பார்த்தோன்னாக்கா ஊடகவியாளர் இவங்கெல்லாம் பார்க்குறது வந்து சீமான் தான் தொடர்ந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வராரு. அது ஒரு நல்ல பழக்கமாக வச்சுருக்கிறாரு. மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தை நேரடியாக போய் மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக ஊடகம் மூலியமாக சொல்லிவிட்டால் உடனுக்குடனே ஒரு எல்லாத்து கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, எல்லாரும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறாங்க. உடனுக்குடனே அவங்க நிகழ்ச்சி தெரிஞ்சுக்கிறாங்க. சீமானுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது, குறையுதுன்னு சொல்லவே முடியாது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.